அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தது என்ன அப்படின்னா, நித்திய பூஜை, அதாவது தினம்தோறும் வீட்டில் வந்து நாம் எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து இந்த அம்பாலை உங்களுக்கு காட்டிக்கொண்டே அந்த விஷயத்தை உங்களோட பேசலாம் அப்படின்றதுக்காகத்தான் இந்த வீடியோ. இவங்க இந்த அம்மன் வந்து உங்கள் எல்லாருக்குமே பரிச்சயம் ஆனவங்க தான். நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும். இந்த ஊரினுடைய கிராம தேவதை துர்காதேவி இவங்க. இந்த அம்மாவை வந்து பார்த்து கொண்டே நாம் இந்த விஷயத்தை பற்றி இன்றைய தினம் பேசலாம். நித்திய பூஜை அப்படின்றது வந்து வீட்டில் கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டிய பூஜை. எப்படி வந்து ஆலயங்களில் தினம்தோறும் பூஜை செய்கிறாங்களோ அதே மாதிரி நம்முடைய வீட்லையும் வந்து நம்ம பூஜை அறை அல்லது பூஜை ஷெல்ஃபு, கபோர்டு எதுவாக இருந்தாலும் அங்கே தினம்தோறும் வந்து நாம் பூஜை செய்யணும். அதாவது தினம்தோறும் விளக்கு ஏற்றுகின்ற வீடு வந்து அவ்வளவு சிறந்த வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தீபம் ஏற்றின வீடு வந்து பாழாகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பதிவை இந்த அம்பாலை உங்களுக்கு காட்டி பதிவிடுவதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ஊரினுடைய கிராம தேவதை, அதாவது எங்கள் தந்தையினுடைய ஊர் இது. இந்த ஊர் வந்து இந்த அம்பாள் வந்து செங்கல்பட்டு மாவட்டம் கள்ளங்கொல்லை அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு கிராமம். அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அம்பாள் இது. ரொம்ப காலங்களாக இவங்க வந்து இப்படித்தான் இருக்கிறாங்க. ரொம்ப அபூர்வமான ஒரு தத்ரூபமான தெய்வாம்சத்தோடு இருக்கக்கூடிய அம்பாள். இப்போ வந்து பூஜை எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்கலாம். தினம்தோறும் நம்ம வீட்டில் அம்பாளுக்கு சுவாமிகளுக்கு வந்து கண்டிப்பாக புஷ்பம் அப்படின்றத வைக்கணும். மறுநாள் வந்து அந்த புஷ்பத்தை நம்ம ரொம்ப மெதுவாக எடுக்கணும். மெதுவாக அப்படின்னா நம்ம வந்து அந்த படங்களை வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்தாமல் பூக்களெல்லாம் எடுத்துட்டு அதற்கு நிர்மாலியம் சொல்லுவாங்க. அதை வந்து கால்படாத இடத்துலையோ செடிகள் நாம் வளர்த்தோம் அப்படின்னா அதில் போடலாம். அல்லது ஒரு கவரில் கூட நாம் வச்சுட்டு அதை வந்து நம்ம கால்படாத இடத்துலையோ அல்லது செடிகள்லையோ நாம் போடலாம். கால் படுகின்ற இடத்துல போடக்கூடாது. அப்போது தினம்தோறும் மலர்கள் வந்து சாத்த வேண்டும். பஞ்ச பாத்திரம், அதில் வந்து தண்ணீர் வந்து நாம் தினம்தோறும் வைக்கணும். அடுத்து தினம்தோறும் நாம் வந்து விளக்கு ஏற்றணும். பஞ்ச உபச்சார பூஜையை தினம்தோறும் செய்யணும். அதாவது மலர் சாத்துவது, தீபம் ஏற்றுவது, ஊதுவத்தியை ஏற்றுவது, தண்ணீர் வைப்பது, அடுத்து நைவேத்தியம் வைப்பது. இதில் பார்த்திங்கன்னா இந்த பூ வைக்கும்போது கொஞ்சமாக ஏதாவது ஒரே ஒரு பூவில் மட்டுமாவது நாம் சந்தனத்தை தொட்டு பூ வைக்கணும். சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு பூ வச்சு நாம் வந்து தீபத்தை ஏற்றி தூபத்தை காட்டி நைவேத்தியம் வைக்கணும். இது வந்து ஒரு பஞ்ச உபச்சார பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம சிலர் பார்த்திங்கன்னா பூ வச்சுட்டு அது எடுக்காமல் அப்படியே இருக்கும். வெள்ளிக்கிழமை வைப்பாங்க, மறுபடியும் செவ்வாய்க்கிழமை தான் எடுப்பாங்க, மறுபடியும் செவ்வாய்க்கிழமை வச்சுட்டு வெள்ளிக்கிழமை எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. நாம் முதல் நாள் வச்ச பூவை மறுநாள் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துடணும். எடுத்துட்டு தான் நாம் வந்து பூவை வந்து வைக்கணும். இந்த நிர்மாலயம், இந்த பழைய பூ வந்து தெய்வங்களுக்கு ரொம்பவே அது வந்து வெயிட்டாக மாறுமா, அதனால் வந்து எடுத்துடணும். கோவில்களில், பெரிய பெரிய கோவில்களில் பார்த்திங்கன்னா மாலை நேரத்திலேயே வந்து எடுத்துடுவாங்க. திருமலை அந்த மாதிரி இடங்கள்ல மாலை நேரத்திலேயே அது காஞ்சிட்டு இருக்குது அப்படின்னும் போதே இந்த மாலை நேரத்திலேயே வந்து பூக்களெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் அப்போ வந்து பூ சாத்துவாங்க. இரவு நேரத்தில் எல்லா பூவையும் எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது நாம் கூட வந்து வீட்டில் வந்து தினம்தோறும் பூ சாத்தணும், மறுநாள் எடுத்துடணும். நைவேத்தியம் பாலோ கற்கண்டோ எது நம்மக்கிட்ட இருக்கோ அதை வந்து நைவேத்தியமாக வச்சுட்டு ஏதாவது நம்ம கோலம் வந்து கண்டிப்பாக போடணும். பச்சரிசி மாவில் கோலத்தை போடணும். தீபம் ஏற்றும் போது கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தினம்தோறும் ஒரு விளக்காவது நாம் சுத்தப்படுத்தி அதில் திரி போட்டு எண்ணெய் போட்டு தீபம் ஏற்றுவது தான் சிறந்தது. இது வந்து ரொம்ப பேசிக்கான தினம்தோறும் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய நித்திய பூஜை. எல்லாருமே இந்த நித்திய பூஜை செய்யணும். இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் என்னுடைய தாயாகிய துர்காதேவியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் கிட்ட மனதார வேண்டிக்கிறேன். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தே தேவி கௌரி நாராயணி நமஸ்துதே. காத்யாயன்யாய வித்மஹே கன்னியகுமாரி சதீமஹே தன்னோ துர்கி பிரச்சோதயாத். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.